அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, எதிரிகளை கட்டி வைக்கக்கூடிய முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது நம்மளுடைய குடும்பத்தில் நம்மளை வாழ விடாமல் நெடு நாட்களாக மாந்திரீகம் ரீதியாக ஏவல், பில்லி, செய்வனை, சூனியம் இந்த மாதிரி பிரச்சனைகள் செஞ்சு நம்ம குடும்பத்தை வளர விடாமல் தடுக்கக்கூடிய எதிரிகள் மேலே நான் சொல்லக்கூடிய இந்த பிரயோக முறையை எதிரிகள் மேலே ஒரு தடவை நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டாலே போதும். எதிரிகள் என்ன செய்ய மாட்டான், உங்கள் பக்கத்து தலை வச்சு கூட உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு நினைக்க விட மாட்டான். உங்கள் பக்கத்து தலை வச்சு கூட அவன் என்ன செய்ய மாட்டான், படுக்க மாட்டான். சரிங்களா? ஏன்னா இது அப்பேற்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. சரிங்களா? இந்த முறையை எதிரிகள் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவன் உங்களுக்கு கனவுல கூட உங்களுக்கு துன்பம் கொடுக்கணும்னு நினச்சா கூட நினை அவனுக்கு என்ன செய்யாது அப்படின்னா அது வேலை செய்யாது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு அவன் அப்படியே வந்து உங்களுக்கு மறுபடிக்கும் அந்த செய்வனை இந்த மாதிரி ஏவல் மாந்திரிக ரீதியாக பிரச்சனைகள் செஞ்சான் அப்படின்னா அது அப்படியே அவனுக்கே திரும்பி போகும். சரிங்களா? அப்பேற்பட்ட பிரயோக முறை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். சரிங்களா? இந்த பிரயோக முறையை எல்லாருமே பண்ணலாம். சரிங்களா? இவங்க தான் பண்ணணும் அவங்க தான் பண்ணணுங்கிற அவசியங்களை இந்த பிரயோக முறையை பண்ணுறதுக்கு மன தைரியம் ஒன்று இருந்தால் போதும். சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா புதன்கிழமை வளர்பிறையில் வரக்கூடிய புதன்கிழமை பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை நாட்களில் பண்ணலாம், இல்லைன்னா சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் வரக்கூடிய இந்த நாட்களில் இந்த பூஜை முறையை பண்ணலாம். சரிங்களா? இந்த பூஜை முறையை பண்ணுறதற்கு உடற்கட்டு மாலை கட்டாயம் அவசியம் எல்லாருமே இந்த பூஜை பண்ணுறவங்க வந்து அணிஞ்சிருக்கணும். சரிங்களா? இந்த பூஜையை பண்ணுறதுக்கு முக்கியமான ஒரு பொருள் என்னன்னு வச்சுக்கோங்க, எலுமிச்சப்பழம் கனியும் நூற்றி எட்டு குண்டூசியும் தேவை. சரிங்களா? அதாவது உங்களுடைய பூஜை ரூம்லேயே இந்த பூஜையை நீங்கள் பண்ணலாம். அதாவது உங்கள் பூஜை ரூமில் இந்த நான் சொல்லக்கூடிய இந்த நாளை தேர்ந்தெடுத்து உங்கள் பூஜை ரூமில் என்ன செய்கிறீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் ஊற்றியோ இல்லை எந்த எண்ணெய் ஊற்றியோ நீங்கள் என்ன செஞ்சுங்கன்னா திரி போட்டு விளக்கு ஏற்றிக்கிட்டு நீங்கள் வடக்கு திசை பார்த்து உட்காந்துக்குங்க. ஒரு கருப்பு துணி கீழே ஒன்று விரிச்சுக்கிட்டு அந்த கருப்பு துணியில் எலுமிச்சம்பழம் வச்சுருங்க. எலுமிச்சம்பழம் வச்சுட்டு அதாவது சம எதிரியோட சம்மந்தப்பட்ட பொருள் ஏதாவது புகைப்படம் இல்லை காலடி மண் இல்லை தலைமுடி எதுவும் இருந்தால் வச்சுக்கோங்க. இல்லைனாலும் ஒரு பிரச்சனையும் கிடையாது. எதிரியை மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு இந்த பிரயோக முறையை பண்ணலாம். சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூஜை ரூமில் வடக்கு திசை பார்த்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு எலுமிச்சம்பழங்கனியை கையில் எடுத்துக்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய மந்திரத்தை என்ன செஞ்சுக்கிறணும்னா இந்த பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மந்திரத்தை பத்தாயிரத்தெட்டு தடவை இந்த மந்திரத்தை சித்தி பண்ணிக்கிறணும். சித்தி பண்ணினா மட்டும்தான் இந்த மந்திரம் நம்மளுக்கு அது வேலை செய்யும். சரிங்களா? அதனால இந்த மந்திரத்தை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் என்ன செஞ்சுக்கங்கன்னா மந்திரம் ஜெபிச்சு சித்தி பண்ணி வச்சுக்கோங்க. சித்தி பண்ணி முடித்த பிறகு ஒரு நல்ல நாள் நான் சொன்ன நாளை தேர்ந்தெடுத்து அந்த நாளில் நீங்கள் இந்த பூஜையை பண்ணணும். சரிங்களா?
எலுமிச்சம்பழங்கனியை கையில் எடுத்துக்கிட்டு குண்டூசியை கையில் ஒரு ஒரு குண்டூசியும் கையில் எடுத்துக்கிட்டு அந்த நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை ஒரு ஒரு தடவையும் சொல்லும் போது ஒரு ஒரு குண்டூசியை அந்த எலுமிச்சம்பழங்கனியில் குத்தணும். இதே மாதிரி நூற்றி எட்டு குண்டூசியையுமே மந்திரம் ஒரு ஒரு தடவை மந்திரம் சொல்லி அந்த குண்டூசி அந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தணும். எலுமிச்சம்பழத்தில் குத்தும் போது நம்மளுடைய எதிரியை மனசுல நினச்சிக்கிட்டு அந்த எலுமிச்சம்பழத்தில் குத்தணும். சரிங்களா? எலுமிச்சம்பழத்தில் எதிரியுடைய முகம் இருப்பது போல பா கற்பனை பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தில் அந்த குண்டூசியை குத்தணும். இந்த எலுமிச்சம்பழத்தில் இந்த குண்டூசி குத்தும் போது மனம் வந்து சிதறடையக்கூடாது, மனம் ஒரு நிலைப்படணும். எதிரியோடைய சிந்தனை மட்டும்தான் அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கணுமே தவிர மற்ற யாருடைய சிந்தனையும் வெளி சிந்தனை எதுவுமே இருக்கக்கூடாது. இது முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? இப்படி குண்டூசியை வச்சு குத்தி மந்திர பிரயோகங்கள் செஞ்ச பிறகு இந்த எலுமிச்சம்பழம் கனிக்கு ஒரு கருப்பு கோழியை உதிரத்தை பலி கொடுத்து அந்த உதிரத்தை அந்த எலுமிச்சம்பழம் கனியில விட்டுட்டு ஒரு மண் குடுவை வாங்கி அந்த மண் குடுவையில அந்த எலுமிச்சம் குண்டூசி குத்தின எலுமிச்சம்பழத்தை அந்த மண் குடுவையில போட்டு அதனுடைய வாயில் பகுதியை ஒரு கருப்பு துணியால என்ன செஞ்சிருங்கன்னா கயிறு போட்டு கட்டிருங்க. கட்டிட்டு மயானத்துள்ள கொண்டு போய் வடக்கு திசையில கொண்டு போய் அந்த குடுவையை பிதைச்சிட்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட எதிரியுமே என்ன செஞ்சிருவான், முடங்கி போயிடுவான். சரிங்களா? உங்களுக்கு மனசுல கூட உங்களுக்கு தீங்கு செய்யணுங்கிற நினப்பு கூட அவனுக்கு வராது. ஏன்னா அவன் உங்களே மறந்துடும், உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கணும், உங்களுக்கு துன்பம் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்தை அவன் மறந்துடுவான். அவன் பிரச்சனைகளை சரி பண்ண கூட அவனுக்கு நேரம் இருக்காது. அதற்கு இடையில போய் உங்களுக்கு அவன் எங்க பிரச்சனை கொடுக்க போறான்? அப்படியே உங்களுக்கு அவன் பிரச்சனைகளை உங்களுக்கு மறுபடியும் அந்த ஏவலோ பில்லியோ சூனியம் அந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவும் கொடுத்தாலும் செய்வனை செஞ்சாலும் அது அப்படியே அவனுக்கு தான் திரும்பி போகுமே தவிர உங்களுக்கு அது வராது. சரிங்களா? சரி, எதிரிகளுக்கு இந்த பிரச்சனையெல்லாம் கொடுத்தது போதும் போதும் அவன் ரொம்ப துன்புறான் அப்படிங்க உங்க பார்வையில இருந்து ரொம்ப துன்புறான் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு மனசு இறங்குனுச்சுன்னா நீங்க என்ன செய்றீங்கன்னா எங்கே போய் அந்த குடுவையை பிதைச்சிருக்கீங்களோ அந்த குடுவையை எடுத்து அதில் உள்ள எலுமிச்சம்பழத்தை எரிச்சிட்டீங்க அப்படின்னா அவனுக்கு அதை விட்டு அந்த துன்பத்துல இருந்து அவன் நீங்கிடுவான். சரிங்களா? இதுக்குண்டான முறையும் சொல்லி இதில் நீங்கிறதுக்கு உண்டான முறையும் நான் சொல்லிட்டேன். சரிங்களா? இதில் எந்த விதமான ஒளிவு மறைவுமே இல்லை. மன தைரியம் ஒன்று மட்டும் இருந்தால் போதும், இந்த பிரயோக முறையை நம்ம பண்ணிடலாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நன்றி, வணக்கம்.